ஹனி, அழுக்கு துணிலாம் கொஞ்சம் கொண்டு வந்து வெளியே போடுமா, நான் துவைச்சிட்றேன். எனக்கு வெளியே வேற போகிற வேலை இருக்கு, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா. அங்கே பிள்ளைல கொஞ்சம் கொண்டு வந்து போடுமா வெளியே. கேர்ள் தானே நீ?
சரிங்கம்மா. துணிலாம் எங்கங்கம்மா இருக்கு? சொல்லுங்கம்மா, நான் கொண்டு வந்து துணியெல்லாம் போடுறேன், நீங்க வாஷ் பண்ணிடுவீங்க.
அங்கே உள்ள சேர்ல வச்சுருக்கேன், அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடு.
சரிங்கம்மா. அம்மாக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி மிஸ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ துணி அம்மா ஒண்டியா துவைக்கிறாங்க. அம்மாக்கு நாம தானே ஹெல்ப் பண்ணணும். துணியெல்லாம் வெளியே கொண்டு வந்து போட்டுடலாம். அம்மா துணியெல்லாம் துவைச்சிருவாங்க. இன்னும் உள்ள நிறைய இருக்கு துணி, எல்லாம் கொண்டு வந்து நம்ம போட்டுடலாம். அன்பு எங்க போனா? ஆளே காணோமே. அவன் மட்டும் விளையாட போயிட்டானாட்டுக்குது. அம்மா நம்மள மட்டும் வேலை வைக்கிறாங்க. அம்மா அம்மா, அன்பு எங்கங்கம்மா? நானும் விளையாட போறேங்கம்மா. நீங்க சொன்னதெல்லாம் நான் செஞ்சுட்டேம்மா.
ஹனி குட் கேர்ள் தானே, நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சிருச்சு பார்த்தேன் என் பிள்ளை. நான் உனக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன். நான் ஊருக்கு போயிட்டு வரும்போது உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு, எல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன். அன்பு எங்கே போனான்னு தெரியலையே, விளையாட போகிறேன்னு சொன்னா இன்னும் வர காணோமே. நாம் எப்பயுமே நைட்டே தான் போட்டுட்ருப்போம், இன்றைக்கி தான் சேலையே கட்டணும். இன்றைக்கி சேலை கட்டிக்கிட்டால் தான் நமக்கு அதிகமான வேலை இருக்கும். சரி, எப்படியாவது தூக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த துணியை துவைப்போம். வாஷிங் மிஷின் வேறு வீணாயிடுச்சு, கையில் துவைக்கணுன்னா கஷ்டமாக இருக்குது, இடுப்பே அசந்து போகுது. அன்பு, அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. அந்த வாளில் தண்ணி பிடிச்சி கொஞ்சம் ஊற்று இந்த பக்கெட்டில், சரியா?
நாமளும் இப்போதான் வீட்டுக்குள்ள நுழையிறோம். நாம வந்தோடனே அம்மா நமக்கு கரெக்டாக வேலை வச்சிருக்கிறாங்களே. சரி, அம்மாக்கு தண்ணி கொண்டு போய் கொடுப்போம். நாம தானே அம்மாக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்தாங்கம்மா தண்ணி கொண்டு வந்துட்டேங்கம்மா.
அது ஃபுல்லாக ரொப்பிட்டு போய் கை கால் கழுவிட்டு உள்ளே போய் சாப்பிடு. சும்மா இங்கே ஆட்டம் போட்டுட்டு இருக்காத.
எப்படியாவது ரொப்பிட்டோம்.
லிக்விட் போட்டு துணியை கொஞ்சம் அமுக்கி கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் வச்சுருந்து கையோட அலசி போட்டுருவோம். இந்த சோப் போட்டால் நமக்கு சுத்தப்பட்டே வராது. லிக்விடில் கொஞ்சம் ஊற வச்சோம்னா தானாக அழுக்கு போயிடும். அப்புறம் ரெண்டு முக்கு முக்கி ஈஸியாக நம்ம துணி துவைச்சி எடுத்துடலாம். எவ்வளோ துணி சேர்ந்து போச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குதே. முதல்ல இந்த வாஷிங் மிஷினை சரி பண்ண சொல்லணும். எத்தனை துணி இந்த பிள்ளைங்க எவ்வளோ துணியை அழுக்காக்கி வைக்குதுங்க. காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, ராத்திரி ஒன்றுன்னு அவுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஊறினது போதும். அடுத்து கல்லை கழுவிட்டு நம்ம துணியை துவைச்சி போட்டுருவோம். அப்புறம் வெயிலும் போயிடும். கல்லை கழுவியாச்சு, துணியை எடுத்து போட்டு சோப்பை போட்டு நல்லா நம்ம துவைச்சி எடுத்துடலாம். இந்த சோப்பு நிறைய வர மாட்டேங்குது. நல்லா கடைக்காரன் ஏமாத்துறான், காசு மட்டும் வாங்குறான். 30 ரூபா 40 ரூபா. சோப்பில் நிறைய வர மாட்டேங்குதே. லிக்விடில் தான் நல்லா நுர வருது, நல்லா அழுக்கும் போகுது. அன்பு, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற இந்த அழுக்கு தண்ணியில்? இந்த சோப்பு தண்ணியில் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏஞ்சி போ, சளி பிடிச்சிக்கும். இதில் கை வைக்காத, ஆட்டம் போடாத, ஏஞ்சி போ. அன்பு, சொல்லிக்கிட்டே தானே இருக்கிற. அழுக்கு தண்ணியில் யாராவது கை வைப்பாங்களா?
அம்மா கொஞ்ச நேரம் விளையாட்டு போயிருங்கம்மா, ஜாலியா இருக்குமா. நல்லா நுரையில கை வச்சா நல்லா கை வள வளன்னு சூப்பரா இருக்குங்கம்மா. கொஞ்ச நேரம் கொஞ்சம் விளையாண்டுக்கிறோங்கம்மா. உடம்பெல்லாம் தேய்ச்சா ரொம்ப சூப்பரா இருக்குமா. நான் டெய்லி ஸ்கூலுக்கு போயிடுறேன்ல, இன்னைக்கு தானே எனக்கு லீவு கிடைச்சிருக்கு. நான் கொஞ்ச நேரம் தேய்ச்சி விளையாண்டுட்டு போயிடுறேங்கம்மா. என்னை திட்டாதீங்கம்மா. ரொம்ப நுர சூப்பரா இருக்குங்கம்மா. கொஞ்ச நேரம் உள்ளாரே ஏறி நின்று குதிப்போம். ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்கு, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. ஆனா அம்மா தான் டென்ஷன் ஆகுறாங்க. எப்படியாவது அம்மா டென்ஷன் ஆகிறதுக்குள்ளார கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு ஓடிட வேண்டியதுதான். கொஞ்சம் மேலேயும் அள்ளி ஊத்திக்குவோம். சூப்பரா இருக்கு, நல்லா வளவளன்னு இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு.
அன்பு, இவ்வளோ நேரம் வெளியே தான் விளையாண்டுட்டு இருந்தேன். இப்போ என்ன அன்னக்கூடவில் வரையும் ஏறி நின்றுக்கிட்ட? ரொம்ப அநியாயம் பண்ணுற. குச்சி எடுத்துகிட்டு வர இரு. ஒன்று நாலு அடி போட்டால் தான் நீ அடங்குவ. வாயால் சொன்னால் நீ கேட்கவே மாட்ட. குச்சி எடுத்து அடி போட்டாதான் இனிமேல் செய்ய மாட்டோமா செய்ய மாட்டோமான்னு சொல்லி நீ அடங்குவ. இரு, குச்சி எடுத்துகிட்டு வரேன் இரு. ஹனி, இந்த குச்சி எடுத்துகிட்டு வா கொஞ்சம், அப்போ தான் இந்த அன்பு அடங்குவான். இங்கே பார், அடங்காமல் திரும்பவும் அதிலே உட்காந்தே கேட்டான். என்னதான் செய்யறதுன்னு இவனுக்கு தெரியலையே. அடித்தாலும் இவன் பயப்பட மாட்டேங்கிறான், அன்பா சொன்னாலும் பயப்பட மாட்டேங்கிறான்.
அன்பு, அம்மா எத்தனை முறை சொல்றாங்க, நீ அடங்க மாட்டியா? ஏஞ்சி வா, இல்லாட்டி நாளைக்கு உங்க ஸ்கூல்ல வந்து உங்க மிஸ்கிட்ட நான் சொல்லிடுவேன். உங்க கிளாஸ் மிஸ்கிட்ட சொல்லட்டுமா?